நீங்க ஒரு நாள் திடீர்னு பான் கார்டு வேணும் நிலையில இருந்தா அதை ஆன்லைன்ல எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு இந்த வீடியோல காட்டியிருக்கோம். இந்த வீடியோல நீங்க உங்க மொபைல் போன்ல இருந்தே pan card download பண்றது எப்படி என்பதை லைவா காணலாம். இப்படி டவுன்லோட் பண்ணின இ பேன்க்கும் கவர்மெண்டாலே வேலிட் டாக்குமெண்ட் தான். மேலும் நீங்க உங்க பேன் நம்பர் மறந்திருந்தா ஆதார் நம்பர் மூலமா எப்படி டவுன்லோட் பண்ணலான்னு கூட இதுல சொல்லியிருக்கோம். முதல்ல உங்க பிரவுசர் ஓபன் பண்ணி N S D L PAN download அப்படின்னு டைப் பண்ணணும். அப்புறம் வரும் என்எஸ்டிஎல்னு சொல்லும் அபிஷியல் லிங்க்ல கிளிக் பண்ணுங்க. அங்க நீங்க பார்க்கலாம், உங்க பான் கார்டு கடந்த முப்பது நாட்களுக்குள்ள இஷ்யூ பண்ணிருக்காங்கன்னா எந்த ஃபீஸும் இல்லாம ஃப்ரீயா டவுன்லோட் பண்ணிக்கலாம். பேன் டவுன்லோட் பண்ண இரண்டு வழி இருக்கு. ஒன்னு, நீங்க பேன் அப்ளை பண்ணும்போது கிடைத்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர் வச்சு, அல்லது உங்க பேன் நம்பர் வச்சு. அதனால இங்க உங்க பேன் நம்பரை கேபிட்டல் லெட்டர்ஸ்ல என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் என்டர் பண்ணணும். அடுத்து month of birth, year of birth select பண்ணணும். ஜிஎஸ்டி நம்பர் ஆப்ஷன் வரும், அது பொதுவா தேவையில்லை, அதை விட்டுடலாம். அப்புறம் ஐ அண்டர்ஸ்டாண்ட்ல கிளிக் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணணும். அங்க ஒரு கேப்சா கோட் வரும், அதுல ஐ அம் not ரோபோட்னு செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல உங்க பேன் கார்டுக்கு லிங்கான மொபைல் நம்பர் மற்றும் இமெயில் ஐடி ஷோ ஆகும். இவைகள்ல எந்த ஒருத்ததுல இருந்தும் ஓடிபி வெரிஃபை பண்ணணும். நீங்க மொபைல் நம்பரை யூஸ் பண்ணலாம் அல்லது இமெயில் ஐடியும் யூஸ் பண்ணலாம். இரண்டுக்கும் ஓடிபி வரும். இங்க நாம மொபைல் நம்பர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி ஜெனரேட் ஓடிபி கிளிக் பண்ணணும். உங்க போன்ல ஓடிபி வரும், அதை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். சிலருக்கு பழைய மொபைல் நம்பர் பிளாக் ஆயிருக்கும் அல்லது பேன் கார்டுக்கு லிங்கான இமெயில் ஐடி வேலை செய்யாம இருக்கலாம். அப்படி இருந்தா உங்க புதிய மொபைல் நம்பரை பேன் கார்டுக்கு லிங்க் பண்றது எப்படின்னு ஒரு அலதா வீடியோல சொல்லியிருக்கோம். அந்த வீடியோவின் லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அங்க போய் செக் பண்ணிக்கலாம்.
அந்த வீடியோவின் லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ முடிச்ச பிறகு அந்த வீடியோவும் பார்த்தா மொபைல் நம்பர் அப்டேட் பண்ற ப்ராசஸ் புரிஞ்சிரும். இப்போ நமக்கு மொபைல்ல எஸ்எம்எஸ் மூலமா ஓடிபி வந்திருக்கு. அந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணி வேலிடேட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் Continue with paid e PAN download facility அப்படின்னு ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அப்போ உங்க கணக்கு பேமெண்ட் செய்ய இரு வழிகள் வரும். உங்க பான் கார்டு முப்பது நாளுக்கு மேலா இஷ்யூ பண்ணிருக்காங்களா என்றால் எட்டு புள்ளி இருபத்தி ஆறு ரூபாய் கட்டணத்தை கொடுக்கணும். இது ஆன்லைன்ல செலுத்தலாம். இரண்டு பேமெண்ட் கேட்வேல இருந்தும் எந்த ஒன்றையும் செலக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் Agree to terms and conditions click பண்ணி பிறகு ப்ரொசீட் டு பேமெண்ட் பண்ணணும். இப்போ ஸ்கிரீன்ல எட்டு புள்ளி இருபத்தி ஆறு ரூபாய் ஆன்லைன்ல செலுத்தணும்னு வரும். அதுக்கப்புறம் பே கன்ஃபர்ம் கிளிக் பண்ணுங்க. அப்போ பல வகையான பேமெண்ட் மெத்தட் காணலாம். Credit card, debit card, net banking, U P I இல்ல கியூஆர் கோட் மூலமா பணம் செலுத்தலாம். இங்க எடுத்துக்காட்டாக யூபிஐ ஆப்ஷன் தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ ஒரு கியூஆர் கோட் ஸ்கிரீன்ல வரும். அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி எட்டு ரூபாய் கட்டணத்தை ஆன்லைன்ல செலுத்தலாம். நீங்க அதே மொபைல் நம்பர் வச்சே பணம் செலுத்துறீங்கன்னா அந்த கியூஆர் கோடை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைங்க. பிறகு உங்க யூபிஐ ஆப் ஓபன் பண்ணி அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்டினியூ ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். பிறகு Generate and print payment receipt click பண்ணுங்க. எட்டு ரூபாய் கட்டணத்துக்கான என்எஸ்டிஎல் ரெசிப்ட் பாவதி இப்போ ஜெனரேட் ஆகும். இதோட உங்க pan card download process complete ஆகிடும். அதுக்கப்புறம் ஸ்கிரீன்ல ஒரு மெசேஜ் வரும், உங்க பான் கார்டு உங்க பேனுக்கு லிங்க் ஆன இமெயில் ஐடிக்கு அனுப்பப்பட்டிருக்குன்னு. அதனால இப்போ நீங்க உங்க இமெயில் இன்பாக்ஸை செக் பண்ணுங்க.
மெயில் வந்த உடனே நீங்க பார்க்கலாம், புரோட்டியன்னு பெயர்ல ஒரு மெயில் இருக்கும். அந்த மெயிலை ஓபன் பண்ணுங்க. கீழே இ பேன் இருக்கும் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும்.
அப்போ ஒரு பாஸ்வேர்ட் கேக்கும். இங்க நீங்க உங்க டேட் ஆஃப் பர்த்தை எந்த சிம்பிள், அதாவது ஸ்லாஷ், டேஷ் மாதிரி இல்லாம என்டர் பண்ணணும். உதாரணத்துக்கு உங்க பிறந்த தேதி அஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுனா அப்போ zero five zero eight one nine nine ஃபைவ்னு டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் ஓபன் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அப்போ நீங்க பார்க்கலாம், உங்க pan card download ஆகிடுச்சு. அப்படின்னா நீங்க உங்க பேன் N S D L மூலம் செய்திருந்தா இந்த ப்ராசஸ்ல ஈஸியா டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆனா உங்க pan card N S D L மூலம் இல்லாம U T I மூலம் செய்யப்பட்டது என்றால் நீங்க பேன் நம்பர் என்டர் பண்ணும்போது நாட் ஃபவுண்ட்னு மெசேஜ் வரும். அப்படியானால் என்ன பண்ணணும்? சில நேரங்கள்ல பான் கார்டு யூடிஐ வழியாக இஷ்யூ பண்ணிருப்பாங்க. குறிப்பா நீங்க ஜனசேவா கேந்திரால அப்ளை பண்ணிருந்தா அந்த நேரம் பேன் யூடிஐ போர்ட்டல்ல இருந்து தான் டவுன்லோட் ஆகும். அதுக்காக நீங்க பிரவுசர்ல யூடிஐ பேன் டவுன்லோட்னு சர்ச் பண்ணுங்க. அப்போ ஒரு அதிகாரப்பூர்வ லிங்க் வரும். அதுல கிளிக் பண்ணணும். அங்கேயும் உங்களுக்கு பிரிண்ட் பேன் இருக்கும் ஆப்ஷன் வரும். அதுல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ஒரு நியூ பேஜ் ஓபன் ஆகும். அங்க ஒரு சின்ன ஃபார்ம் வரும். அதுல நீங்க உங்க பேன் நம்பரை என்டர் பண்ணணும். பிறகு உங்க டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணணும். ஜிஎஸ்டி நம்பர் பொதுவா பயனாளிகளுக்கு தேவையில்லை. அதனால அதை காலியாகவே விட்டுறலாம். பிறகு கேப்சா கோட என்டர் பண்ணி சப்மிட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும். அப்போ உங்க பேன் கார்டுக்கு லிங்கான மொபைல் நம்பர் அண்ட் இமெயில் ஐடி ஸ்கிரீன்ல காட்டும். அதே நேரம் ஒரு ஓடிபி வரும். மொபைலுக்கும் இமெயிலுக்கும் இரண்டுக்கும் வரும். இவங்களில எந்த ஒன்றோட ஓடிபியையும் நீங்க இங்கே என்டர் பண்ணலாம். அப்போ உங்க மொபைல்ல வந்த ஓடிபியை இங்க என்டர் பண்ணி சப்மிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் மீண்டும் அதே மாதிரி எட்டு புள்ளி ரெண்டு ஆறு ரூபாய் கட்டணத்தை செலுத்த சொல்லும். அதுக்காக நீங்க உங்க மொபைல் நம்பரை இமெயில் ஐடியை ஃபில் பண்ணி கன்ஃபார்ம் பேமெண்ட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணணும்.
இப்போ ஒரு கேள்வி ரொம்ப பேர் கேக்குறாங்க. இங்க நம்ம என்டர் பண்ற மொபைல் நம்பர் அல்லது இமெயில் ஐடிக்கே பான் கார்டு வருமா? அதுக்கான ஆன்சர் இல்ல. பான் கார்டு உங்க ரெஜிஸ்டர்ட் இமெயில் ஐடி அல்லது மொபைல் நம்பருக்கு தான் வரும். அதாவது உங்க பேனுக்கு ஆல்ரெடி லிங்க் ஆனதுக்கு தான். இங்க கேக்குற இமெயில் ஐடி என்பது பேமெண்ட் ரெசிப்ட், அதாவது அக்னாலெட்ஜ்மெண்ட் ஸ்லிப் அனுப்பதுக்காகத்தான். அதுக்கப்புறம் பேமெண்ட் ப்ராசஸ் முன்னாடி சொல்லிய மாதிரி தான் செய்யணும். நீங்க எந்த பேமெண்ட் மெத்தட் ஆனாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். Debit card, credit card, U P I, net banking, எது வேணும். அதுக்கப்புறம் பேமெண்ட் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. பேமெண்ட் சக்சஸ் ஆன உடனே அதே ப்ராசஸ்ல உங்க பான் கார்டு உங்க ரெஜிஸ்டர்ட் இமெயில் ஐடிக்கே அனுப்பப்படும். உதாரணத்துக்கு இமெயில் பாக்ஸ் ஓபன் பண்ணினா யூடிஐடிஎஸ்எல்னு பேர்ல ஒரு மெயில் வரும். அதுல இ பேன் இருக்கும். அந்த மெயில ஓபன் பண்ணி உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணி ஓபன் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அப்போ உங்க pan card download ஆகி ஓபன் ஆகும். அதே மாதிரி சில பேன் கார்ட்ஸ் ரீசெண்டா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் போர்ட்டல்ல இருந்து அப்ளை பண்ணிருப்பாங்க. அந்த மாதிரி பேன் கார்ட்ஸ் அந்த போர்ட்டல்ல இருந்து தான் டவுன்லோட் பண்ணணும். அதுக்காக பிரவுசர்ல போய் இன்கம் டேக்ஸ் இ பேன் டவுன்லோட்னு சர்ச் பண்ணுங்க. அப்போ இன்கம் டேக்ஸ் போர்ட்டல் லிங்க் வரும். அதுல கிளிக் பண்ணுங்க. அங்க இன்ஸ்டன்ட் இ பேன்னு இருக்கும் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அதுக்குள்ள டவுன்லோட் பேன் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க.
அதுக்கப்புறம் உங்க ஆதார் நம்பர் என்டர் பண்ணி கண்டினியூ பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க மொபைலுக்கு ஓடிபி வரும். அதை என்டர் பண்ணி மீண்டும் கண்டினியூ பண்ணுங்க. அப்போ நீங்க பார்ப்பீங்க, உங்க பேன் லெட்டர் ஜெனரேட் ஆகிடுச்சு. இப்போ நீங்க வியூ ஆப்ஷன்ல கிளிக் பண்ணி பேன் கார்டை பார்க்கலாம். அதோடவே download ஆப்ஷன் இருக்கும். அதுல கிளிக் பண்ணினா உங்க pan card download ஆகிடும். நீங்க வியூ ஆப்ஷன்ல கிளிக் பண்ணும்போது pan card open ஆகணும்னா உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ண சொல்லும். அங்க எந்த சிம்பல்ஸும், அதாவது ஸ்லாஷ் டேஷ் மாதிரி யூஸ் பண்ணாமலே உங்க டிஓபியை டைப் பண்ணணும். அப்புறம் ஓபன் ஆப்ஷன்ல கிளிக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் உங்க pan card download ஆகி ஓபன் ஆகிடும். அப்படின்னா இவங்க சொன்ன மாதிரி மூணு ப்ராசஸ்ல எதையாவது ஃபாலோ பண்ணி நீங்க ஈஸியா உங்க pan card download பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா சந்தோஷமா இருங்க. Good bye and Jai Hind.